சொல்லணும்னு விரும்புறேன். ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா கர்நாடக அரசுக்கு இருக்கக்கூடிய உள்நோக்கங்கள் பார்க்கணும். கர்நாடக அரசு எங்களுக்கு வந்து விவசாய தண்ணி இல்லைன்னு சொல்லல, அது என்ன சொல்றதுன்னா குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லைன்னு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. கர்நாடக அரசு அது எந்த கட்சியாக இருந்தாலும் இதை தூண்டுவதற்கும் இப்படி தண்ணியே இல்லைன்னு ஒரு பேனிக், ஒரு பயத்தை உருவாக்குறதுக்கு காரணம் இருக்கு. ஏனென்றால் கர்நாடகம் வந்து தண்ணீரை தனியார் மயமாக்கி அது வியாபார பொருளாக மாற்ற போராட்டம் தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த தண்ணீரை முழுவதும் வியாபார வணிகப்படுத்துவதற்கான வேலைகள் இருக்கு. இந்த வணிகமயப்படுத்துறதுல ரெண்டு பெரிய அங்க இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் பங்கு இருக்கிறது. அதனால அந்த ரெண்டு கட்சிகளும் பெரிய அளவுக்கு அவங்க வந்து முன்ன நின்று பண்ற வேலைகள் செய்யறாங்க. அந்த லாப நோக்கம் இருக்கிறது இந்த வேலைகளை செய்யுது. அதுவும் இல்லாம வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கபினி போன்ற அணைகள், அப்ப இதையெல்லாம் முழுவதுமா வச்சுட்டு அதை நியாயப்படுத்துறதுக்கு அந்த வேலைகளை பண்றாங்க. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் ஏன் இறங்கல அப்படின்னா, இங்க தண்ணி வராம இருந்ததுன்னா விவசாயம் எல்லாம் போகும். விவசாயம் இல்லைன்னா விவசாயி நிலத்தை வித்துட்டு போவான். நிலத்தை வித்துட்டா அங்க நிலக்கரி எடுக்கலாம், மீத்தேன் எடுக்கலாம், பெட்ரோலியம் எடுக்கலாம், மணல் அள்ளலாம். இந்த இதுல யார் வியாபாரத்துல இருக்கிறாங்க? அரசியல்வாதிகளும் பெரிய பெரிய கட்சிகளை சார்ந்தவர்களும் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அம்பானிகள் போன்றவர்களும் அதுல இருக்கிறாங்க. இன்னைக்கு அம்பானி பெட்ரோலியம் எடுக்கிறது 800 கோடி ரூபாய்க்கு அதுல வந்து கொடுக்க முடியுற மத்திய அரசினால். அந்த சொத்து யாரோட? தமிழனுடைய சொத்து. அந்த பெட்ரோலியம் 47க்கு முன்னாடியே வந்து 1947க்கு முன்னாடியே வந்துருச்சு. இத்தனாயிரம் ஆண்டு காலமாக இருந்த எங்களுடைய பெட்ரோலியத்தை நீ வந்து வேற ஒரு கம்பெனிக்கு தர்ற. ஆனா இவ்வளவு ஆயிரம் ஆண்டுகாலமா இங்க வந்துட்டு இருந்த தண்ணீரை தடுத்து நிறுத்துவதற்கு இந்திய அரசு வந்து எப்படி கர்நாடகத்தை அனுமதிக்கிறது? அதே மாதிரி வந்து ஒரு தண்ணியை வந்து மேல அவங்களுக்கு தான், கர்நாடகத்துக்கு தான் மொத்தமா சொந்தம் அப்படின்னு சொல்றதுக்கான எந்த உரிமையும் கிடையாது. அந்த நீரை சமமாக பங்கிட வேண்டும். அங்க தண்ணி விழுகுதுங்கிறனால அவங்களுக்கு சொந்தமானதெல்லாம் கிடையாது, அது ஒட்டுமொத்த மக்களுக்கானது. இந்த உரிமையை மத்திய இந்திய அரசு இதுவரை நிலைநாட்டவே இல்லை. இப்ப இந்தியாங்கிற ஒரு இடத்த அமைப்புக்குள்ள நாங்க போறோம்னால் எங்களுக்கான அனைத்து உரிமைகளும் உறுதி செய்யப்பட வேண்டும். எங்க சொத்து எடுத்துக்கிறீங்க, நிலக்கரி எடுக்கிறீங்க, அதுல எந்த கேள்வியும் கேட்கறது இல்ல. மின்சாரத்தை கொண்டு போய் கொடுக்குறீங்க, கர்நாடகத்துக்கு கொடுக்குறீங்க, ஆந்திரா கொடுக்குறீங்க, கேரளா கொடுக்குறீங்க, அணுமின் நிலையம் கொண்டு வர்றீங்க, அனல் மின் நிலையம் கொண்டு வர்றீங்க, எல்லாம் கொண்டு வர்றீங்க. அதெல்லாம் தேச சொத்து வச்சுக்கிறீங்க. தேசத்துல இருந்து ராணுவத்தை கொண்டு வந்து இறக்கிடுறீங்க, பெட்ரோலியத்தை எடுக்கிறீங்க. இந்த பெட்ரோலியத்துல எங்களுக்கு எந்த பங்கும் கிடையாது, ராயல்டி கிடையாது. அந்த பெட்ரோலியம் எங்களுக்கு கொடுக்கப்படுறதே கிடையாது. எங்க நிலத்துல எடுக்கக்கூடிய பெட்ரோலியத்தை அம்பானி சுத்திகரிச்சு எங்களுக்கு அதிகமான விலையில வித்து நாங்க வாங்கி பண்ணிட்டு இருக்கிறோம். இவ்வளவும் நாங்க வந்து தியாகம் பண்ணதுக்கு பிறகு எங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு இங்க பிரதம மந்திரினால, எந்த பிரதம மந்திரியாவனா இருக்கட்டும், பேச முடியலனால எங்க பிரதம மந்திரி எதுக்கு இருக்கிறாங்க? எதுக்கு இருக்கிறாங்க? என்ன சொல்றாங்கன்னா, இவங்களோட மொத்த கொள்கை விவசாயி விவசாய நிலத்தை விட்டு வெளியேற வேண்டும். அப்பதான் இவங்க தொழிற்சாலை கட்ட முடியும், பெட்ரோல் எடுக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் அளவிற்கான நிலக்கரி படிமம் வந்து அங்க இருக்குன்னு சொல்றாங்க தஞ்சாவூர்ல, காவிரி டெல்டால. இந்த நிலக்கரியை அடுத்த 100 வருஷத்துக்கு எடுக்க முடியும். இந்த ஒப்பந்தம் முழுக்க குஜராத்திகளுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது, மீத்தேன் எடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருந்தது, பெட்ரோலியம் எடுக்க கொடுக்கப்பட்டிருக்குது. அப்ப அதெல்லாம் எப்படி எடுக்க முடியும்? இந்த விவசாயம் எல்லாம் விவசாயத்துக்கு வெளியே போகணும். அப்ப தண்ணி வரக்கூடாது. தண்ணி வந்ததுன்னா விவசாயி விவசாயம் பண்ணுவான், அதான் பிரச்சனை. அப்ப தண்ணியை நிறுத்தணும். ஏன் மத்திய அரசு பேச முடியல? மோடி அரசு ஏன் பேச முடியல? அவங்க இவ்வளவு பெரும்பான்மை வச்சிருக்கக்கூடியவங்க ஏன் பேச மறுக்கிறார்கள் என்றால், நீங்கள் இந்தியா இந்தியா ஒற்றுமையெல்லாம் இதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, எங்களுக்கு தண்ணி வரணும்.
சார் மணி
1947க்கு பிறகு இந்தியா என்று ஒன்று கொண்டு வந்திருக்கீங்கல்ல, அரசியல் சாசனத்தை கொண்டு வந்திருக்கீங்கல்ல, தண்ணி கூட விட முடியலனால் இந்த அரசியல் சாசனம் எதுக்கான அரசியல் சாசனமா இருக்கின்ற கேள்விதான் எங்களுக்கு இருக்கு.
sir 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 நான் அதுல இருந்து ஒரு சிறிய.